IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் மிகவும் முக்கியமான வீரர்களில் ஒருவராக இருந்தவர் பிராவோ. பிராவோவுக்கும் தோனிக்கும் உள்ள நட்பை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பலமுறை தோல்வியின் விளிம்பில் இருந்த போது பிராவோ தனது பேட்டிங் மற்றும் பந்து வீச்சால் காப்பாற்றி இருக்கிறார். CSK ஒரு காலத்தில் பெட் பவுலிங்கில் தடுமாறிய போது பிராவோ ஒரு மீட்பர் போல் வந்தார். பிராவோவின் பந்து வீச்சு திறமை CSKவுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிராவோ பேட்டிங்கிலும் அதிரடியாக ஆடக்கூடியவர். மொத்தத்தில் T20 போட்டிகளுக்கு என அளவெடுத்து உருவாக்கியது போல செயல்படக்கூடியவர்தான் பிராவோ. முதல் 3 சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடிய பிராவோ அதன் பிறகு 2011ஆம் ஆண்டில் இருந்து CSK அணிக்காக விளையாடி இருக்கிறார். இடையில் 2 சீசன் CSK இல்லாத போது அவர் குஜராத் அணியில் இடம்பெற்றிருந்தார். உதாரணத்திற்கு IPL 2021ஆம் ஆண்டு சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் CSK தடுமாறிய போது பேட்டிங்கில் களமிறங்கிய பிராவோ 8 பந்துகளில் 23 ரன்கள் குவித்தார். இதில் 3 இமாலய சிக்சர்களும் அடங்கும். அது மட்டுமல்லாமல் மும்பை அணி சேசிங் செய்யும் போது கடைசி ஓவரில் 22 ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது பிராவோ கையில் பந்து சென்றது. கடைசி ஓவரில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இதன் மூலம் CSK அணி வெற்றி பெற்றது. ரன் குவிப்புக்கு ஏற்ற ஆடுகளத்தில் பந்தை எந்த வேரியேஷனில் போட வேண்டும், off cutter, leg cutter, slow ball என பந்தை எப்படி வீச வேண்டும் என்பதில் பிராவோ கில்லாடி. ஏற்கனவே கொல்கத்தா ஆடுகளம் ரன் குவிப்புக்கு சாதகமாக செயல்படுகிறது. நாங்கள் இவ்வளவு காலம் தோற்றதற்கு காரணமே கொல்கத்தா ஆடுகளம்தான் என அந்த அணியின் நட்சத்திர வீரரான நிதிஷ் ராணா பலமுறை கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அப்படி ஒரு ஆடுதளத்தில் எப்படி பந்து வீச வேண்டும் என்பது பிராவோவுக்கு நன்றாகவே தெரியும். 2022ஆம் ஆண்டு வரை IPL தொடரில் விளையாடி இருக்கிறார். அதன் பிறகு CSK அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பிராவோ 2023ஆம் ஆண்டு CSK அணி பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இந்த நிலையில் CSK அணியில் இருந்து பிராவோ விலகி சென்றது ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. கரீபியன் தொடரில் நைட் ரைடர்ஸ் அணிக்காக 2024ஆம் ஆண்டு வரை பிராவோ விளையாடி வந்தார். அப்போது நைட் ரைடர்ஸ் அணி நிர்வாகத்துடன் ஏற்பட்ட நல்ல தொடர்பால் பிராவோ தற்போது CSK அணியில் இருந்து விலகி சென்று விட்டார். இது CSK அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. IPL தொடரில் வெற்றிகரமான அணி என்றால் அது CSK, Mumbai Indians மற்றும் மூன்றாவது இடத்தில் KKR தான். CSKவும் மும்பையும் 5 முறை கோப்பையை கைப்பற்றிய நிலையில் KKR அணி இதுவரை 3 முறை கோப்பையை கைப்பற்றியுள்ளது. மும்பை அணி தற்போது ஹர்திக் பாண்டியாவின் வருகைக்கு பிறகு கொஞ்சம் தடுமாறி வருகிறது. அந்த அணி கடைசி 4 ஆண்டுகளாக ஒரு முறை கூட சாம்பியன் பட்டத்தை வாங்கவில்லை. இந்த நிலையில் CSKவும் KKR அணியும் தற்போது பலமான அணியாக விளங்கி வருகின்றன. இந்த கட்டத்தில் CSKவில் இருந்து முக்கிய புள்ளியை கொல்கத்தா இழுத்து இருப்பது அந்த அணிக்கு பெரும் பலத்தை கொடுத்திருக்கிறது.
தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள IPL retention விதியில் அதிகபட்சமாக 6 வீரர்களை ஒவ்வொரு அணியும் தக்க வைத்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது CSK அணி தங்களுடைய பலமான வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளும். இதில்தான் தற்போது KKR அணி முன்னிலை வகிக்கிறது. CSK அணியுடன் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேல் பயணித்து வந்ததால் அந்த அணியின் வீக்னஸ் என்ன, அந்த அணியின் பிளஸ் என்ன, யாருக்கு எப்படி பந்து வீச வேண்டும், யாருக்கு எவ்வாறு ஃபீல்டிங் செட் செய்ய வேண்டும் என்ற ரகசியங்கள் எல்லாம் தற்போது பிராவோவுக்கு அத்துப்படி. இந்த நிலையில் பிராவோ தற்போது KKR அணிக்கு சென்று இருப்பதால் இனி பிராவோவை வைத்து KKR அணி களம் காணும். அது மட்டுமல்லாமல் கடந்த 50 ஓவர் உலகக்கோப்பை தொடர், T20 உலகக்கோப்பை தொடரில் ஆப்கானிஸ்தான் அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராகவும் பிராவோ இருந்தார். பிராவோவின் செயல்பாடு காரணமாக தற்போது ஆப்கானிஸ்தான் அணி உலக அளவில் பல வெற்றிகளை பெற்று வந்தது. இதனால் ஒரு பயிற்சியாளராகவும் பிராவோ மெருகேறிவிட்டார். தற்போது அவர் KKR அணிக்கு சென்று இருப்பதால் இனி நம்பர் 1 அணியாக KKR உருவாக அதிக வாய்ப்பு இருக்கிறது. CSK உடன் நல்ல நட்பில் இருந்த பிராவோ ஏன் திடீரென்று சென்று விட்டார் என்ற குழப்பம் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறது.